வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு. பல்லாவரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா மத்திய அரசு சார்பில் மக்களவை, மாநிலங்களவை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பினை மீறி மத்திய அரசால் சட்டமாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளின் சார்பில் உச்சநீதிமன்றம் சென்று மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கு தொடர்பாக தவெக தலைவர் விஜய் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. இதன் வழக்கு விசாரணை நேற்று நடைபெற்ற நிலையில் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை அளிக்கப்பட்டது. இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து கோஷங்கள் எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி
வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, தளபதி. தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி.
அது ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கு.
தளபதி சார்பாக ஸ்டே ஆர்டர் வாங்கிடலாம். தம்பி.
நீங்க சாப்பிடுங்க. அப்படியெல்லாம் எடுத்துக்கோ.
அண்ணா, எடுத்துக்கோங்க, நீங்க எடுத்துக்கோங்க.
எடுக்கிற மாதிரி அவ்வளவுதான். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க அவங்கள.
வராங்க பாருங்க.
நாலு கூட.
இதெல்லாம் தானே முக்கியம் எங்க கட்சிக்கு.
இந்த வெற்றி கழகத்துக்கு வெற்றிக்காக எங்களுக்கு போராடி இந்த இஸ்லாத்துக்காக வாங்கி கொடுத்ததுனால என்றைக்குமே நாங்கள் உறுதி நின்று இஸ்லாமே போராடுவோம். எங்கள் ஆதரவு என்றைக்குமே அவங்களுக்கு கிடைக்கும். எங்கள் வீட்டு பிள்ளை கிடைக்கும்.
இஸ்லாமியர்களுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தளபதி விஜய்க்கு எப்பயுமே இருக்கும். ஸோ யாருமே வந்து இங்கே சேர்க்கக்கூடாது, தடை போடுறது அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் இஸ்லாமியராகிய நாங்கள் என்னைக்குமே எங்க அண்ணன் தளபதிக்கு சப்போர்ட் கொடுப்போம்.